ஸ்டாலின் ஐயா அவர்களை தளபதிங்கிறாங்க. அதே மாதிரி தவெக தலைவரையும் தளபதிங்கிறாங்க. நீங்க யாரை தளபதியா பாக்குறீங்க?
உண்மையிலேயே நாட்டுக்காக ராணுவத்துல உழைத்து நாட்டை காக்கின்றவர்கள் தான் நம் நாட்டின் உண்மையான தளபதி. அவங்க எல்லையில இருக்கிறதுனாலதான் நாட்டுக்குள்ள நம்ம இன்னைக்கு தைரியமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நாட்டின் எல்லையில் இருந்து நம்மளுடைய நாட்டை காப்பவர்கள் தான் உண்மையான இந்தியாவின் தளபதிகள், வேற யாரும் கிடையாது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்க கிளியரா, நான் என்ன சொல்றேன் நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எங்க கட்சி வளர்ச்சிக்கு அப்புறம் மாநாடு வரைக்கும் எங்களுக்கு டைட் ஒர்க் இருக்கு, கட்சி வளர்ச்சி. அதுக்கப்புறம் மாநாட்டுல ஒரு தெளிவான முடிவு அறிவிக்கப்படும். நீங்க சொல்றீங்க தமிழ்நாடு முழுக்க எப்படி இருக்கு வரவேற்பு? செல்லும் இடமெல்லாம் மக்களுடைய மகத்தான வரவேற்பை நம்ம கண்கூட பார்க்க முடிகிறது. இப்ப கூட சில உதாரணம்லாம் அதுக்கு சொன்னேன். அதே மாதிரி ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நான் சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா குழப்பமா பாக்குறீங்க. ஒண்ணுமே கிடையாது. இது வரைக்கும் 2026 தேர்தல் நான் இப்பவும் சொன்னது மாதிரி ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைய 100% வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான பதில். இது பத்திரிகையாளர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். அது எப்படி நடக்கும், இது சாத்தியமா என்றால் நீங்க குழப்பத்துல தான் இருக்கணும். ஆனால் இதுக்கான தெளிவான விடை தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வந்த பிறகு அப்படி ஒரு நிலை வரும் பொழுது அன்றைக்கு நான் சொன்னது உண்மை என்பதை நீங்கள் அறிவீர்கள்.